Hello friends, welcome to my channel. Only one episode seven. Episode செவனோட ஸ்டார்டிங்கில் நம்ம வாங்கத்தான் காட்டுறாங்க. வாங்க அப்படி லைட்டாக தூங்கிட்டு கண்ணை திறந்து பார்த்தா அப்போ தான் அவனுக்கு தெரியுது நம்ம இருக்கிறது டியானோட ரூம்லன்னு. அப்படியே மெல்ல மெல்ல எந்திரிச்சு பார்க்குறான். நான் எப்படிப்பா இங்கே வந்தேன், நைட் என்னாச்சுன்னு சொல்லி அப்போ தான் யோசிக்கிறான். ஏதோ தண்ணி அடித்த மாதிரி. எங்கே டியானை காணுமே, ஒரு வேளை அவன் என் பக்கத்தில் தான் படுத்திருப்பானோ நைட்டு என்னென்னு தெரியலையேன்னு சொல்லி பெட்லேருந்து எந்திரிக்கும் போதே சாருக்கு ஜூனியர் வந்துட்டாரு. ஏன் காலையிலேயே ஜூனியர் வந்தாருன்னு தெரில, அதுக்குள்ளே குட் மார்னிங்னு சொல்லிட்டு டியான் அங்கே வந்து நிற்க அப்படியே பெட்ஷீட்டை போத்தி மறைச்சிக்கிறான். ஸோ என்னாச்சு, என் பெட் உனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்ததான்னு சொல்லி கேட்க, ம் ஒரு நாள் நைட்டு தானே, இதில் என்ன இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி கேஷுவலாக பேசிகிட்டே வாங்க இருக்க, ஆமாம் நான் என் ரூமுக்கு போகிறேன்னு டக்குன்னு எந்திரிக்கிறான். அப்போ தான் அவனுக்கு தோணுது, ஐயோ தேவையில்லாமல் எந்திரிச்சிட்டோமோ, என்ன பண்ணுறது, ஜூனியர் வேறு அவன் பார்த்தா அவமானமாக போயிருமேங்கிற மாதிரி திரும்பி பார்த்தா அங்கே டியானை காணும். டியான் வேக வேகமாக போயிட்டான். எங்கே போனான் அவன்? சரி சரி அவன் போனதும் நல்லது தான். ம் இதெல்லாம் கஷ்டம் இல்லைப்பா, எல்லாருக்கும் காலையில் இதெல்லாம் வர்றது சகஜம்தான், விடு விடு பரவாயில்ல, டீனேஜ் பாய்க்கு இதெல்லாம் இப்படி தான் இருக்கும், ஏன் இப்படிலாம் ஒரு பெரிய மேட்டராக எடுத்துக்கவே கூடாது, போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே அப்படியே உட்காந்துருக்கான். ஒருவேளை கனவாக இருக்குமோ, இல்லை இல்லை அவன் உண்மையாக தான் வந்துட்டு போயிருப்பான், வேணா நம்ம ஓடிடலான்னு சொல்லி எஞ்சி போக கரெக்டாக மறுபடியும் டியான் வந்து நிற்கிறான். அப்படியே புக் எடுத்து ஜூனியரை மறைக்க ட்ரை பண்ண என்னதான் இருந்தாலும் ஜூனியரை மறைக்க முடியாமல் அப்படியே ஒரு மாதிரி இருக்கான். நேற்று நைட் நான் இங்கே தான் தூங்கினான்னு சொல்லி கேட்க, குடிக்காமையே இங்கே தூங்கியிருக்க, ஸோ என் பெட்டு ஃபுல்லாக நீ எடுத்துக்கிட்ட, ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக அந்த பெட்டு சின்ன பெட்டு, நீ அங்கே தான் படுத்திருந்த, உனக்கு டயர்டே ஆகலையா அப்படின்னு சொல்லி கேட்க, அது அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பாங்கிற மாதிரி அமைதியாகவே இருக்கான். ஏண்டா குடிக்காமே இப்படி பண்ணுறியே, குடிச்சாலா என்ன பண்ணுவேங்கிற மாதிரி டியான் அவனை பார்த்துட்டே இருக்க, அது ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி வாங்கி எதுவும் பேசாமல் அப்படியே அமைதியாக இருக்கான். அப்புறம் வாங்கி கேட்குறான், நேற்று நைட் நீ எங்கே தூங்குனேன்னு டியான் கிட்ட, நீ என்ன நினைக்கிற, என் ரூமில் ஒரே ஒரு பெட்டு தான் இருக்குது, எங்கே தூங்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்க, ஓ அப்படியா, நீயும் இங்கே தான் தூங்கியிருப்பியா அப்படிங்கிற மாதிரி ஏதோ யோசிச்சிட்டே இருக்கான். சரி நல்ல பாயிண்ட்டு தான் நீ சொன்னதும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நான் போய் சேஞ்ச் பண்ணிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வரேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கான். ஐயோ ஜூனியர் வேறு வந்துட்டானே, இவன் வேறு இதை பார்த்தானோ இல்லையோன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கான். ஆக்சுவலி டியான்னு அதை வாட்ச் பண்ணிட்டான். பட் இவன் முன்னாடி காட்டிக்காமல் அப்படியே திரும்பிட்டு ஒரு மாதிரி ஃபேஸை மாற்றிட்டு என்னோடய ஃபோனை நான் பாத்ரூமில் விட்டேன், நான் வரேன்னு சொல்லிட்டு வேகமாக டோர் லாக் பண்ணிட்டு டியான் அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். அப்பாடா நல்ல வெடியாக அவன் போயிட்டான், நல்ல வேலையேன் ஜூனியர் அவன் பார்க்கல, எப்படியாவது ஓடி போயிடலாம் எஸ்கேப் ஆயிடலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக அப்படியே வாங்க அவன் ரூமுக்கு போயிட்டான். ரூமுக்குள்ளே போய் அப்படியே சாருக்கு ஒரு பெரிய டவுட்டு, யாராவது நம்மளை பாத்திர போகிறாங்கங்கிற மாதிரி அப்படியே கதவு கிட்ட சாஞ்சு நின்றுட்டு ஏன் தான் இப்படிலாம் நடக்குதோங்கிற மாதிரி ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அப்புறம் பேக்கெட்லேருந்து மொபைல் எடுக்கிறான். ஆல்ரெடி அவன் தான் ஒன்று ஒன்று மாற்றிட்டே இருப்பானே சோசியல் மீடியாவில், கிராண்ட் ஓப்பனிங்னு போட்டான்ல, அதை அப்படியே எடிட் பண்ணிட்டு ஸ்டிக்கி நோட் அப்படின்னு சொல்லி அதை டைப் பண்ணிவிட்டு அதை போட்டுட்டு ஒரு வழியாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே மொபைலை கீழே வச்சிட்டான். ஒரு வழியாக மூச்சு வேற வாங்குது அவனுக்கு, இது வேற படுத்துதுப்பான்னு அப்பப்போ கீழே வேற குனிஞ்சு குனிஞ்சு பார்த்துட்டு மறைச்சிட்டு அப்படியே ஓடி போயிட்டான். அப்புறம் ஸ்கூலில் தான் காட்டுறாங்க. காவ் கேட்குறான் வாங்கிட்டேன், ஏண்டா எப்போ பார்த்தாலும் உன்னோட நிக்நேமை நீ மாற்றிக்கிட்டே இருக்கியே, இதுக்கான கர அர்த்தம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா சொல்லு, லிட்டில் பெப்பர் தான் இதை கேட்டுச்சுன்னு சொல்ல, ஏன் அவளுக்கு என்னாச்சு? ஏய் உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு எங்கிட்ட பேசுகிற அப்படிங்கிற மாதிரி அங்கே லீ வந்து நிற்கிறா. ஒன்றும் இல்லை, வாங்க பேரை மாற்றிட்டே இருக்கான்ல அதனால தான். அவன் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கான், அப்படி தான் பண்ணுவான், நீ உன் வேலையை மட்டும் பாருன்னு சொல்லிட்டு அப்படியே லீ அந்த பக்கம் போக, இதனால என்ன எனக்கு பிடிச்சது நான் பண்ணேன். டேய் எனக்கு ஒன்று கேட்கணும், டீனேஜில் ரொமான்ஸ்லாம் பண்ணியிருக்கியா? ஊச்சு ஊச்சு ஊச்சுன்னு கிஸ் பண்ணுற மாதிரி அப்படியே கிட்ட வர ஒரு ஸ்டிக்கி நோட் எடுத்து அப்படியே வாயில் ஒட்டிட்டு கெட் லாஸ்ட் அப்படின்னு எழுதியிருக்கான். அட பாவிங்கிற மாதிரி திரும்பி அப்படியே கா உட்காந்துக்க அடுத்து டீச்சர் வந்து எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்ல டியான் இதை பார்த்து ரசிச்சு சிரிச்சுட்டே இருக்கான். ஸோ இன்னைக்கு எல்லாருக்கும் நான் முக்கியமான ஒன்று சொல்லணும். இன்னைக்கு எல்லாம் ஸ்டடி டைம் இருந்தாலும் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். அதாவது மாடல் ஸ்டூடெண்ட்கான மறுபடியும் ஓட்டிங் நடக்க போகுது. ஸோ யார் யார் பண்ணுறீங்களோ எல்லாமே பண்ணலாம். உங்களோட சாய்ஸை வந்து நீங்கள் எழுதி அனுப்புங்க. ஸோ போன டைம் அந்த மாதிரி இல்லாமல் இந்த டைம் யார் வின் பண்ண போகிறாங்களோ அவங்க தான் கண்டிப்பாக மாடல் ஸ்டூடெண்ட்டாக இருக்க போகிறாங்க. ஸோ அது எப்படி இருக்குன்னா அகாடமிக் பர்ஃபார்மன்ஸு, அடுத்து நம்ம கிளாஸில் வர அந்த மார்க்கு எல்லாத்தையும் பொறுத்து தான் இருக்குது. டியான் வந்து ரொம்ப நல்லா எப்பயுமே பண்ணுவான். அடுத்து இப்போதைக்கு வாங்கும் ரொம்ப நல்லா பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அவங்க ரெண்டு பேரும் வேணான்னு சொன்னனால அதுக்கப்புறம் நேச்சுரலாக நாம் அடுத்த கட்டத்துக்கு போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி டீச்சர் சொல்லிட்டே இருக்க கியூ பையன் அப்படியே அமைதியாக இருக்கான். ம் அடுத்தவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணும்னு நினச்சதுல எந்த தப்பும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்களாம் யாருக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்களோட இஷ்டத்தை நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்ல அப்படியே டியானும் நம்ம வாங்கும் அமைதியாக இருக்க எல்லாரும் திரும்பி அவங்களே பார்க்குறாங்க. சரி ஓகே, அடுத்தது லீஜியா. லீஜியாவை நான் வந்து ஓட் பண்ணலான்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவளோட டோட்டல் ஸ்கோர் வந்து ரொம்ப நல்லபடியாக இருக்குது. ஸோ லாஸ்ட் டைம் அவள் நல்ல மார்க் தான் எடுத்திருக்கா. ஸோ கண்டிப்பாக அவளை நான் அக்செப்ட் பண்ணுறேன். யாருக்காவது அப்ஜெக்ஷன் இருக்கான்னு சொல்ல எல்லாரும் இல்லை சார் அப்படின்னு சொல்லி கிளாப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வாவ் லிட்டில் பெப்பர் சூப்பர் சூப்பர்னு சொல்லி காவ் அப்படியே கை நீட்ட வாயை மூடிட்டு உட்காந்து தொலைடா அப்படிங்கிற மாதிரி அப்படி லீ சொல்கிறா. உடனே அவனும் உட்காந்துட்டான். அடுத்தது நம்ம காவ் பையன் இப்போ அவன் எழுபத்தி எட்டாவது மார்க்குக்கு போயிருக்கான். அவ்வளோ சூப்பராக இப்போ அவன் படிக்கிறான். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ கொஞ்சம் அவன் பரவாயில்லன்னு தோணுது. ஸோ அவனையும் கூட நீங்கள் நாமினேட் பண்ண ரெடியாக இருக்கீங்கன்னு சொல்ல நானா அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக இருக்குது காவுக்கு. அடப்பாவி நீ ஆடாங்கிற மாதிரி எல்லாரும் அப்படியே வேண்டா வெறுப்பாக கிளாப் பண்ணிகிட்டே இருக்க சிங் எனக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும், thank you அப்படின்னு சொல்ல நான் உனக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன்டான்னு சொல்லி ஸ்டிக்கி நோட் எடுத்து அப்படியே ஹேண்டில் கங்க்ராச்சுலேஷன் எழுதி வைக்க கங்க்ராஜ் நல்லா இருடா அப்படின்னு சொல்ல அதை கேட்டோன்னே செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ தானே நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக காவு இருக்க அப்படியே ஒரு மாதிரி எல்லாருமே ஹாப்பியாக இருக்க டியான் மட்டும் அப்படியே அவனை பார்த்து சிரிச்சுட்டே உட்காந்துருக்கான். வாங்க பார்த்து என்னது நீ எழுதிட்டியா கொடு அப்படின்னு சொல்லி கையை நீட்டிகிட்டே இருக்க என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்டாகவே இருக்கணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லி மனசுக்குள்ளே டியான்னு சொல்லிட்டே இருக்க எதுக்கு சிரிச்சுட்டே இருக்க கொடு அப்படின்னு சொல்லி கை நீட்டிகிட்டே இருக்கான் வாங்கு. அதுக்குள்ளே டியான் அவனை பார்த்துட்டு இந்தா அப்படின்னு சொல்லி ஸ்மைலி ஃபேஸை மாற்றி ஏதோ கையில் கொடுக்க வாங்கிட்டு அப்படியே வாங்கி திரும்பி உட்காந்துக்கிறான். சார் அப்படியே சைட் அடிச்சுக்கிட்டே உட்காந்துருக்காரு. அப்படியே திரும்பி வெளியே பார்த்தா கண்ணாடிக்கு வெளியில ஒரு பூனைக்குட்டி பூனைக்குட்டி அப்படியே அங்கே விளையாண்டுட்டு இருக்க அந்த பூனைக்குட்டியை பார்க்கும்போது டியானோட ஃபேஸு அப்படியே டோட்டலாக மாறுது. சின்ன வயசுல அவன் ஒரு பூனைக்குட்டியை வச்சு விளையாண்டுட்டு இருந்திருக்கான். அந்த பூனைக்குட்டியை வந்து அப்படியே யோசிச்சு பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் அவன் கவுச்சில் படுத்திருக்கான். அந்த பூனைக்குட்டி உட்காந்து அவனையே பார்த்துக்கிட்டே இருக்கு. அது எல்லாத்தையுமே டியான் அப்படியே யோசிச்சு பார்த்துட்டே இருக்க சரி ஓட்டிங் ரிசல்ட் எல்லாம் பண்ணியாச்சு, இப்போ நான் அனௌன்ஸ் பண்ண போகிற வின்னர் யாருன்னு. வின்னர் வேறு யாரும் இல்லை, நம்ம லீ அப்படின்னு சொல்ல, வா லீயா அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் நம்ம பிரின்சிபலோட பையன் ஒருத்தர் இருப்பான்ல, அவனையும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. நானுமா என்னால் நினைக்கவே முடியலன்னு சொல்லி அவனுக்கும் ஹாப்பி ஆயிடுச்சு. ஒர்க் ஷீட்லாம் முடிச்சிட்டியான்னு சொல்லி வாங்கிட்டியான்னு கிட்ட கேட்க, முடிச்சிட்டேன். சரி நம்ம மதியானம் நம்ம தாத்தா வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை என்னால் வர முடியாது, டீச்சர் என்னை வர சொல்லியிருக்காங்க, நான் அங்கே போகணும், நான் வரல, நீ மட்டும் போ அப்படின்னு சொல்லிட்டு டியான் அப்படியே ஃபேஸ் மாதிரி கொஞ்சம் சைலண்ட் ஆகிட்டான். வெளியே இருந்து எட்டி எட்டி அந்த பூனைக்குட்டியை வேற அப்பப்போ பார்த்துட்டே இருக்கான். அடுத்து சரி ஓகே அவன் வரலன்னு சொல்லிட்டா நம்ம போகலான்னு சொல்லி வாங்க அப்படியே ஜாலியாக டிங்கு வீட்டுக்கு வந்துட்டே இருக்கா. யாரோ ஒருத்தர் வெளியே நின்று கத்திக்கிட்டே இருக்கான். இதுக்கப்புறம் இங்கே நீ வராத அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே இருக்காரு நம்ம தாத்தா. அந்த ஆளு ரொம்ப கத்திட்டே இருக்கான். நான் ஒரு டைம் அதுவும் டியானை பார்க்கணும், இவ்வளோ பிடிவாதமாக இருக்காதீங்கன்னு சொல்லி திட்டிட்டு அப்படியே வாங்க கிராஸ் பண்ணிட்டு அந்த பக்கம் போக, யார் இவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு செகண்ட் அப்படியே வாங்க அவனை திரும்பி பார்த்துட்டே இருக்கான். அதுக்கப்புறம் அப்படியே அவன் வீட்டுக்குள்ளே வந்துட்டே இருக்க தாத்தா மட்டும் அமைதியாக உட்காந்துருக்க, தாத்தா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, வந்துட்டியா நீ, வா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்க, உங்களை பார்க்கறக்கு ஹாப்பி இல்லையா, ஏன் ஒரு மாதிரி டல்லாக இருக்கீங்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, உனக்காக சாப்பாடு ரெடி பண்ணி தான் வச்சுருக்கேன், டியான் எங்கன்னு தாத்தா கேட்குறாங்க. டியானுக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்கான், இன்னைக்கு வரலன்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்ல, நல்லது தான் அவன் வராமல் இருக்கிறது, பெட்டர் தான் அப்படின்னு சொல்லி தாத்தா ஒரு மாதிரி இருக்க, ஓ அப்படியா, சரி இப்போ வெளியே ஒருத்தர் கத்திட்டு போனாரே அவர் யாரு அப்படின்னு சொல்ல, நீ அவனை பார்த்தியா? ம் நான் போகும்போது கரெக்டாக அவர் வந்தார், ஜஸ்ட் மூவ் ஆகும்போது பார்த்தேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அப்படியே அவனை பார்த்து தாத்தாவை பார்த்துக்கிட்டே இருக்க தாத்தாக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. அது வேற யாரும் இல்லை, ஜி ஹுவான் you அப்படின்னு சொல்ல, அதுவா யார் அது, இந்த பேர் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேங்கிற மாதிரி அவனையும் யோசிச்சுட்டே இருக்க, அது வேற யாரும் இல்லை டியானோட அப்பா அப்படிங்கிற மாதிரி தாத்தா சொல்ல, ஓ ஆமா ஆமா ம் அன்னைக்கே சொன்னாங்க நான் தான் மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி வாங்கிருக்கான். ஓ அவனும் இங்கே தான் இருந்தான் ஒரு டைம், ஸோ ஏன் இப்படி டார்ச்சர் பண்ணுறான்னு புரியலங்கிற மாதிரி தாத்தாக்கு அப்படியே ஒரு மாதிரி கடுப்பாக இருக்குது. அப்புறம் அங்கே ஆல்பம் இருக்குது, நான் இந்த ஆல்பம் பார்க்கலாமான்னு வாங்கி கேட்க, இந்தா பாருன்னு சொல்லி அந்த ஆல்பத்தை அப்படியே கையில் கொடுக்க வாங்க அந்த பழைய ஆல்பத்தை ஓப்பன் பண்ணி ஒன்று ஒன்றும் பார்த்துட்டே இருக்கான். அதில் அவங்க இங்கே இருந்தாங்க எல்லாரோட ஃபோட்டோஸும், அதாவது பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே அப்படியே தாத்தா எக்ஸ்பிளைன் பண்ணார், இந்த ஃபோட்டோஸ்லாம் ரொம்ப பழசு, இது பார்க்குறக்கு அவ்வளோ நல்லா இருக்காது, பட் நீ பாரு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்க ஒன்று ஒன்றையும் பார்த்து சிரிச்சிட்டே இருக்கான் வாங்க. அதாவது பழைய ஃபோட்டோஸில் இவனுக்கு தெரிஞ்ச மூஞ்சி ஏதாவது இருக்குமான்னு சொல்லி ஒரு ஒரு ஃபோட்டோவாக எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்க ஒரு வழியாக டியானை கண்டுபிடிச்சிட்டான். இது யார், இது ரெண்டும் பார்க்குறக்கு ஒரே மாதிரி இருக்காங்கன்னு சொல்ல, ஓ அவங்க ரெண்டு பேரையும் கேட்குறியா, தெரியலையா உனக்கு? ம் இது யாரு, பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்குது, ஒன்று கலராக இருக்குது, ரெண்டு பேரும் பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்காங்க, யாரும் தெரியல. அப்புறம் இந்த பூனைக்குட்டி யாரு, இது டியானோட அவதார் மாதிரியே இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுட்டே வாங்க சொல்ல, அதை கேட்டுட்டு தாத்தா சிரிக்கிறாங்க. கரெக்டாக தான் சொல்லிட்டேன், இது டியான் தானே அப்படின்னு டியானோட ஃபோட்டோவை பார்த்து கண்டுபிடிச்சிட்டான். ஆமான்னு சொல்லி தாத்தா சொல்ல அங்கே இருக்கிற ஒரு ஒரு ஃபோட்டோவும் பார்த்தா அவனுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆயிடுது. இந்த ஆள் யாரு அப்படின்னு சொல்லி அங்கே நிற்கிற ஒருத்தரை பார்த்து கேட்க, அதுவா அப்படிங்கிற மாதிரி தாத்தா ஒரு பெருமூச்சு விட்டுட்டு அப்படியே அமைதியாக இருக்காரு. அது வேற யாரும் இல்லை, ஜி ஹான்யூ அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபோட்டோ உத்து உத்து பார்த்துக்கிட்டே இருக்கான் வாங்கு. உனக்கு ஒன்று சொல்லணும், அவன் ரொம்ப கெட்டவன் தெரியுமா, அவன் நல்லவனே கிடையாது, அவனால் ரொம்ப எல்லாருக்கும் கஷ்டம்தான், சின்ன வயசுல அவன் ஏன் தான் இப்படி இருக்கானோ தெரியல, அவன் எப்பயுமே கஷ்டப்படுத்திக்கிட்டே இருப்பான் எல்லாத்தையும், டியானை ஒரு நாள் கூட சந்தோஷமா இருக்க விட்டதே இல்லை அப்படின்னு சொல்ல, என்ன சொல்றீங்க நீங்க? ஆமா டியானை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுல அவனோட சைல்ட்ஹுட் வந்து அப்படியே ஒரு பூனைக்குட்டி இருக்கும்ல தெருவில், அந்த மாதிரி தான் அவனோட வாழ்க்கை இருந்தது. டியான் ரொம்ப சின்ன வயசாக இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான். அப்போ ஜியூஹானி இருக்கான்ல, அவன் டியானோட அம்மாவை எவ்வளோ கஷ்டப்படுத்தினானோ தெரில. அவன் அம்மா ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. அவங்க பாட்டியை, அதாவது டியானோட பாட்டியை பார்த்துக்கிறதுல தான் அவங்களுக்கு வேலை கரெக்டாக இருக்கும். ஸோ அவங்களால வந்து பார்க்கவே முடியல டியானை. அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ளாஷ்பேக்கு. டியான் ஸ்கூல் விட்டு வந்து பாட்டி கதவு திறங்க கதவு திறங்கன்னு கதவை தட்டிகிட்டே இருக்கா. பாட்டி கதவை திறக்கவே இல்லை. அவனும் ரொம்ப நேரம் நின்று கதவை தட்டி தட்டி பார்க்குறான். பட் பாட்டி கதவை திறக்கவே இல்லை. பாட்டி பாட்டி பாட்டின்னு கத்திட்டே இருந்துட்டு சரி ஓகே வெளியே போயிடலான்னு சொல்லி டியான் வெளியே போய் ஒரு நாள் ஃபுல்லாக வெளியே இருந்தான். அவனுக்கு சாப்பிட கூட அப்போ எதுவும் கிடைக்கலன்னு சொல்ல தண்ணி மட்டும் குடிச்சிட்டே சின்ன பையனாக இருக்கும்போது அப்படியே அவன் அங்கேயே இருந்துட்டான். அவன் யாரையுமே கஷ்டப்படுத்தவே மாட்டான். அவனோட வேலையை அவனே பார்த்துக்கணும்னு நினைப்பான்னு சொல்ல அங்கே தெருவில் ஒரு பூனைக்குட்டி இருக்கும். அந்த பூனைக்குட்டியை தூக்கிட்டு வந்து வச்சு அதை பார்த்து அப்படியே விளையாண்டுட்டே இருப்பான். சம்டைம்ஸ் அவன் எங்கேயுமே போக மாட்டான். அந்த பூனைக்குட்டி கூட தான் விளையாண்டுட்டு இருப்பான். அது பேர் கமாண்டோ, அது என்னோட பூனைக்குட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. சாப்பிட எது கிடைச்சாலும் ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. அப்படியே அவங்க வாழ்க்கை போய்கிட்டே இருந்ததுன்னு சொல்ல ஒரு நாள் தாத்தா கரெக்டாக அங்கே வராங்க. என் பூனைக்குட்டியை காணுமே, நீ தான் பாத்தியா, இது பேர் தான் கமாண்டர், நான் சுற்றி சுற்றி தேடிட்டே இருக்கேன், உன்கிட்ட வந்திருக்கே அப்படின்னு சொல்லி தாத்தா வர, சரி நீ வீட்டுக்கு போகலையா அப்படின்னு சொல்லி டியான் கிட்ட கேட்க, ம் நான் போகல அப்படின்னு சொல்லிட்டு டியான் அமைதியாக இருக்கான். ஓ அப்படியான்னு சொல்லி அப்போ தான் தாத்தாக்கு புரியுது டோர் லாக் ஆயிருக்குன்னு. நீ வேணா என் வீட்டுக்கு வந்துடுறியா அப்படின்னு சொல்லி தாத்தா கூப்பிட்டா சரி ஓகேன்னு சொல்லி வர, அவன் பேக்கை நான் எடுத்துக்கிறேன், நீ பூனைக்குட்டியை மட்டும் தூக்கிட்டு வான்னு சொல்லி தாத்தா கரெக்டாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறாரு. உனக்கு பசிக்குதான் டியான் கிட்ட கேட்க ஆமான்னு சொல்கிறான். சரி வா நீ அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் கேர் பண்ணி டியானை வந்து தாத்தா தான் பார்த்துக்கிட்டாரு. அவங்க வீட்லேயே கவுச்சில் படுக்க வச்சு அந்த பூனைக்குட்டி பக்கத்தில் உட்காந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கு. ஸோ டியானும் அப்படியே தூங்கிட்டான். தாத்தா தான் ரொம்ப கேர் பண்ணி ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து டியானுக்கு பண்ணியிருக்காரு. ஸோ சின்ன வயசுலேருந்தே தாத்தா கூட டியான் ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி அட்டாச்சாக இருக்கனால தான் இப்போ வரைக்கும் அப்படியே இருக்கான் போல். ஸோ அவன் வந்து அப்படியே கமாண்டர் கூட ரொம்ப க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு எப்பயுமே ரொம்ப பிடிக்கும் அந்த பூனைக்குட்டி. ஸோ பூனைக்குட்டிக்கும் அவனை ரொம்ப பிடிக்கும். அவன் எங்கே, ஆமாம் அந்த கமாண்டர் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்க அது செத்து போச்சு அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்கிறாங்க. அது வெளியவே வாழ்கிற ஒரு பூனைக்குட்டி. ஸோ அப்படியே போயிடுச்சு. அது வெளியவே இருந்து வெளியவே போயிடுச்சு. ரொம்ப நாள் அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தான் டியான். ஒரு நாள் அவன் என்கிட்ட சொன்னான், கண்டிப்பாக அந்த பூனைக்குட்டி வரும், அதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன், ஒரு நாள் வரும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பான். பட் அது திரும்ப வரவே வரலை. அதனால அவன் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பான்னு சொல்ல பக்கத்தில் இன்னொரு பூனைக்குட்டி இருக்கா, அதை வாங்க அப்படியே லைட்டாக தடவி கொடுத்துட்டு அதை அப்படியே பார்த்துட்டே உட்காந்துருக்கான். அவன் மனசில் ஏதோ ஒன்று தோணுச்சாட்டிருக்கு. ஸோ மிஸ் ஜிங் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்களே, பாவம் இல்லை அப்படின்னு சொல்ல, ஆமாம் டியானும் அப்படியே லோன்லியாகவே வளர்ந்தான். அவங்க அம்மா உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி தாத்தா கேட்க, ம் தெரியுமே எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அப்படி பேசுகிறான். உங்களுக்கு தெரியாதா, மிஸ் ஜியாங்கும் எங்கள் அப்பாவும் இப்போ கப்பிள்ஸு, சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்காங்கன்னு சொல்ல, ஓ அப்படியா, ஆமாம் ஆமாம் இல்லை நான் மறந்தே போயிட்டேன், ஆல்ரெடி என்கிட்ட சொன்னாங்க, எனக்கு நினப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தாத்தா சொல்கிறாங்க.
அப்போ நீயும் டியானும் டெக்னிக்கலி பிரதர்ஸ் ஆக போறீங்க கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி தாத்தா பார்க்க அதை சொன்ன உடனே வாங்கோட ஃபேஸு டோட்டலாக மாறிடுச்சு. அப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அமைதியாகவே இருக்கா. அந்த பூனைக்குட்டியை மட்டும் அப்படியே பார்த்துட்டே உட்காந்துருக்கான். நல்லது தான், ஜியாங் கூட யாருமே இல்லாமல் இருக்குது. ஒருத்தர் அவன் கூட இருக்கும்போது அவனுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்ல. நான் அவனை பார்த்த வரைக்கும் அவன் தனியாகவே வளர்ந்துட்டான். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவான். கிடைக்கிற எல்லா வேலையும் அவங்க அம்மா பண்ணுவாங்க. அவங்க அம்மாவை பொறுத்த வரைக்கும் அம்மா அவங்க அம்மாவோட மெடிக்கல் பில்லு, அப்புறம் டியானை பார்த்துக்க முடியல. ஸோ இதே அவங்களுக்குள்ள ஒரு பெரிய கவலையாக இருந்தது. இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது. அவங்களுக்கு டியான் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண டைமே கிடைக்கல. ரொம்ப ஃபீல் பண்ணி கில்ட்டியெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஒரு நாள் அவங்க வந்து பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். அவங்க கண்ணெல்லாம் வீங்கி போய் ரொம்ப கஷ்டப்பட்டே இருப்பாங்க. அதாவது டியான் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். அம்மா டியானை ரொம்ப மிஸ் பண்ணாங்கன்னு சொல்ல, அப்போ அவங்க அப்பா எங்கே போனார் அப்படிங்கிற மாதிரி வாங்க கேட்குறான். அதுவா, அது ஒரு பெரிய கதைங்கிற மாதிரி தாத்தா அப்படியே ஆரம்பிக்கிறாரு. அதை ஏன் கேட்குற, அவன் பொறுத்த வரைக்கும் அவன் ஒரு ஆர்பன். ஸோ அவனை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் அவனை சின்ன வயசில் புள்ளி பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதனாலையான்னு தெரியல, அவன் வளரும் போதெல்லாம் அப்படியே வந்துட்டான். அவனை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றும் பண்ணினான். ஆனால் எல்லாத்துலேயுமே அவன் தோத்து தோற்று தான் போனான். வீட்லேயே இருந்து டியானை பார்த்துக்குவான் அப்படின்னு பார்த்தா அதுக்கும் அவனால் முடியல. திடீர்னு அவன் மைண்டு மாறிடும். ஒரு நாள் வீட்லேயே இருப்பான், ஃபுல்லாக டியானை பார்த்துக்கணும்னு நினைப்பான். அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக அவன் அப்படியே இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஆனால் அவன் அது நல்லது தானே அப்படிங்கிற மாதிரி வாங்க சொல்ல, அது நல்லதா, தயவு செஞ்சு அந்த மாதிரி இல்லை. அவனை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளெல்லாம் பார்த்துக்கவே மாட்டான். ஒரு நாள் டியான் வேகமாக என் வீட்டுக்கு வந்து அப்பா என் கழுத்தில் சூடு வச்சுட்டாருன்னு சொல்லி காட்டினான் அப்படின்னு சொல்லும்போது அந்த சூடு வச்ச தழும்பு ஒரு டைம் பார்த்துருப்பான்ல, அவன் முதுகில் ஏறி வந்துட்டே இருக்கும்போது அதை யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்படியே நம்ம வாங்க அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க அம்மா இது இப்படியே விட்டால் சரியாக வராது, பேசாமல் பிரிஞ்சிடலான்னு சொல்லி ஒரு வழியாக டைவர்ஸ் பண்ணி பிரிஞ்சுட்டாங்க. அதுவும் நல்லது தான் அப்படின்னு சொல்ல உடனே வாங்க சொல்கிறான், அவன் கழுத்துக்கு பின்னாடி நான் அந்த மார்க்கை பார்த்துருக்கேன்னு. ஆமாம் ஆமாம் நானும் பார்த்துட்டு அவன்கிட்ட ஒரு டைம் கேட்டேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதை மறைச்சிட்டான். ஸோ அவன் என்கிட்ட எப்பயுமே உண்மையை சொல்லவே மாட்டான் அப்படிங்கிற மாதிரி தாத்தாவும் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் எப்பயுமே அவனுக்கு எல்லாமே அவனுக்கு கிடைக்கணும்னு ஆசைப்படுவேன். ஆனால் அவன் எதுவும் இல்லைன்னா கூட அப்படியே இருப்பான். ஸோ அவனை பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குன்னு தாத்தா ரொம்ப ஃபீல் பண்ணி ஒன்று ஒன்றும் பேசிகிட்டே இருக்காங்க. ஸோ அவனை பற்றியே தான், அதாவது ஃபுல்லாகவே டியானை பற்றி ஒன்று ஒன்றும் பேசும்போது அப்படியே நம்ம வாங்குக்கு ஒரு மாதிரி இருக்குது. அவன் சூட்கேஸ் அவன் எப்பயுமே பேக் பண்ணவே மாட்டான்ல, ஏன்னா அவனுக்கு நிரந்தரமான ஒரு இடம் கிடையாது. அதனால அவன் வந்து எதையுமே பேக் அன்பேக் பண்ண மாட்டான், பேக் பண்ணி அப்படியே வச்சுருப்பான் பெட்டியிலேன்னு சொல்லும்போது அதை கேட்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இருக்குது வாங்குக்கு. ஸோ வாங்க அவனை பற்றி யோசிச்சு பார்க்குறான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவன் வாங்கோட வீட்டுக்கு வந்தது, அப்படியே திரும்பி போகலான்னு நினச்சது, இவன் கூப்பிட்டதுக்கப்புறம் அவன் உள்ளே வந்தது. ஸோ அவன் பெட்டியை அன்பேக் பண்ணாமல் வச்சுருக்கிறத பார்த்து ஏன் இந்த மாதிரி வச்சுருக்கேன்னு கேட்டப்ப, நான் எப்பயுமே இப்படி தான் இருப்பேன், இது என்னோட ஹேபிட் அப்படின்னு அவன் சொன்னது. அது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்கும்போது வாங்குக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குச்சு. அவன் இதனால தான் அவன் இப்படியே வச்சுருக்கானா, திடீர்னு அவன் இங்கே இடத்த விட்டு போகலான்னு அவன் பிளான் பண்ணி அதனால கூட வச்சிருக்கலான்னு யோசிச்சுட்டு அவன் அந்த டோமோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கினான்ல அதை பற்றி யோசிச்சு பார்த்துட்ருக்கான். ஓ அதனால தான் அவன் அந்த அப்ளிகேஷன் வாங்கி அட்லீஸ்ட் அங்கே போயிடலான்னு ட்ரை பண்ணியிருப்பான் போலன்னு. ஸோ அவன் நான் இனி போக மாட்டேன், உன் கூடயே தான் இருப்பேன்னு சொல்லி கிளாஸில் சொன்னதை அப்படியே யோசிச்சு பார்த்துட்டே இருக்கான் வாங்க. ஸோ வாங்க அவன் போக மாட்டேன்னு சொன்னது இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. நானும் உன் கூடயே தான் இருப்பேன்னு சிரிச்சுக்கிட்டே இவன் வாங்க வந்து நம்ம டியான் கிட்ட சொல்லியிருப்பான். அதையும் யோசிச்சு பார்த்துட்டு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. இப்படியே திங்க் பண்ணிகிட்டே உட்காந்துருக்கா. தாத்தா எல்லா கதையும் அப்படியே ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே இருக்காரு. அதெல்லாம் கேட்கும்போது வாங்குக்குள்ளே அப்படியே ஒரு மாதிரி மனசில் எது ஏதோ ஓடிட்டே இருக்குது. அப்படியே யோசிச்சுக்கிட்டே அவனும் ஏதோ திங்க் பண்ணிட்டே இருக்க சாப்பிட்டானாட்டு இருக்கு. அதுக்குள்ளே அவனுக்கு மொபைலில் ஒரு மெசேஜ் வருது. காவு கிட்ட இருந்து, எங்கடா போன கிளாஸில் இல்லாமல் அட்டனன்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்கடா, ஒழுங்காக வந்து தொலைடான்னு சொல்ல, தாத்தா நான் கிளம்புறேன் அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்பிட்டான். கிளாஸில் தான் காட்டுறாங்க, எல்லாருமே உட்காந்துருக்காங்க, வாங்க மட்டும் காணும். அவன் எங்கே போனான் அப்படின்னு சொல்லி டியான் கிட்ட கேட்க தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. எல்லாரும் வந்தாச்சா, நான் எல்லாருக்கும் அட்டனன்ஸ் எடுக்கிறேன்னு சொல்லி அந்த பொண்ணு அப்படியே ஒன்று ஒன்றும் கேட்டுகிட்டே இருக்க, மொபைல் யாரும் வச்சுருந்தீங்கன்னா உள்ளே வச்சிருங்க அப்புறம் அவ்வளோதான்னு சொல்லி திட்டிகிட்டே இருக்கா. இவன் வேக வேகமாக மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்காங்க. டே சீக்கிரம் வந்து தொலைடா, பிரச்சனை ஆயிரும்டா, எங்கடா இருக்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. அங்கே ஒரு பையனை காணும். இங்கே இவங்க போனா கியூ கியூவை காணுமே அப்படின்னு சொல்ல, தெரியலையே அவனை பார்க்கவே இல்லை. ஏய் ஏய் கியூவும் அந்த பையன் இருக்கான்ல இந்த ஜெங்ஷி ரெண்டு பேரும் அந்த ரெண்டாவது ரோட்டுக்குள்ளே நடந்து போயிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி காவு சொல்ல டியான் அதை கேட்டுட்டு அப்படியே உட்காந்துருக்கான். அதுக்குள்ளே அந்த பொண்ணு எல்லாருக்கிட்டையும் அட்டனன்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டே இருக்க, ஒழுங்காக மொபைல் ஒழிச்சு வைட்டா எருமை மாடுன்னு காவை பார்த்து சொல்ல, சரி சரி ஓகே ஓகே நான் வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டே இருக்க. ஆ டியான் எங்க, டியானை காணோன்னு சொல்ல காவு திரும்பி பார்க்குறான். அவ்வளோ நேரம் அங்கே தானே உட்காந்துருந்தான் டியான்னு, திடீர்னு பார்த்தா அவனையும் காணோம். இப்போ இங்கே தானே இருந்தான், அவன் எங்கே போனான்னு சொல்லி எல்லாரும் பேசிகிட்டு இருக்க சேம் டைம் டியானை தான் காட்டுறாங்க. டியான் வேக வேகமாக அப்படியே ஓடி வந்துட்டே இருக்கான் அந்த ரோட்டில். அதாவது கியூவும் அந்த பையனும் எங்கேயோ போனாங்கல்ல, ரெண்டு பேரும் எங்கேயும் போய் ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாங்களோ, அதாவது வாங்க அடிச்சிருவாங்களோன்னு பயந்துட்டு இவன் அந்த ரோட்டுக்கு வந்து தேடிட்டு அப்படியே அலைஞ்சிக்கிட்டே இருக்கான். அங்கே அவனை காணோம். சரி ஓகேன்னு சொல்லி அந்த ரெஸ்டாரண்ட் கிட்ட போய் பார்த்துட்டு இருக்கான். சேம் டைம் நம்ம வாங்க பையன் வாங்க அப்படியே அந்த காரிடாரில் நடந்து வந்துட்டே இருக்க பின்னாடி யாரோ வர மாதிரி இருக்குது. அதாவது பின்னாடி யாரையோ காட்டுறாங்க, அதுவும் ரெண்டு பேர் யாரோ வந்துட்டே இருக்காங்க, காலை மட்டும்தான் காட்டுறாங்க. அப்படியே வாங்க ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது. அப்படியே ஒரு செகண்ட் மெல்ல மெல்ல நடந்து போயிட்டே இருக்க டக்குன்னு ஸ்டாப் ஆகுறான். சேம் டைம் நம்ம டியான் டியான் வேகமாக அந்த கடைக்கு வந்து, ஆமாம் இங்கே வாங்க வந்தானா, ம் வாங்க இங்கே வரவே இல்லைன்னு அவர் சொல்கிறாரு. ரெண்டு பேர் அதான் நம்ம வாங்கிட்ட பிரச்சனை பண்ணாங்களே, அவங்க ரெண்டு பேர் தான் இங்கே வந்துட்டு இப்போ தான் போனாங்கன்னு சொல்ல, எங்கே போனாங்க, ஏன் என்னாச்சு, மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா, உனக்கு எதுவும் பிரச்சனையா இருப்போது, போன டைமே நீ தானே ரிப்போர்ட் பண்ண, உன்னை பற்றி தெரியும்ல அவங்களுக்குன்னு சொல்லி அப்படியே அவர் ஆரம்பிக்க டக்குன்னு வெளியே வந்து டியான் சுற்றி சுற்றி பார்க்குறான். அவன் எங்கேயாவது இருப்பானா அப்படின்னு சொல்லி, என்னாச்சு டியான், உனக்கு ஏதோ ப்ராப்ளம் ஆயிருப்போகுது, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி அவர் கேட்க, ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்க பார்க்கல, இல்லையே நான் வாங்க இந்த இடத்துல பார்க்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்கிறாரு. அப்படியே டியான் ஏதோ யோசிச்சுட்டே இருக்க சேம் டைம் அவனை தேடிட்டு அப்படியே அந்த பக்கம் போகிறான். நீ பார்த்து பத்திரமா போ அப்படிங்கிற மாதிரி அப்படியே சொல்லிட்டு அவர் எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்க டியான் எப்படியாவது வாங்க எங்கே இருக்கான்னு தேடிட்டு ஒரு ஒரு பக்கமாக வந்துட்டுருக்கான். ஸ்கூல் ஃபுல்லாக அலசி ஆராய்ஞ்சிருவான் போல், எந்த இடத்துலையுமே வாங்க காணோம். அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கான் ஒரு ஒரு இடமா. அதாவது க்யூ எதுவும் பண்ணிட்டானோ அப்படிங்கிற மாதிரி இவனுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. யோசிச்சுக்கிட்டே அப்படியே வந்துக்கிட்டே இருக்கான். எங்கே இருக்கான் எங்கே இருக்கான்னு. இவனை புதற்குள்ளெல்லாம் இருக்க போகிறானா தேடி தேடி பார்த்துட்டு இருக்கா. திடீர்னு வந்து வாங்க பின்னாடி கை வைக்க டக்குன்னு அந்த கையை தட்டி விட்டுட்டு அப்படியே டியான் திரும்பி பார்க்குறான். பார்த்தா அந்த இடத்துல வாங்க இருக்க அப்படியே ஷாக் ஆயிடுது டியானுக்கு. அப்படியே ஒரு செகண்ட் யோசிச்சுட்டே இருக்க ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. நடந்து வந்துட்டே இருக்க வாங்க பின்னாடி யாரோ ரெண்டு பேர் வந்தாங்களே, அது வேற யாரும் இல்லை, நம்ம லின்ஷியும் நம்ம சர்ஷியும் தான். எங்கே இங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை, நீங்கள் எங்கே? அது டியானை பார்த்தியா? டியான் கிளாஸில் போய் பார்த்தேன், அவனை காணோம், அவனை தான் தேடிட்டு வந்தோம். அதாவது அவங்க அப்பா வந்து அந்த வீட்டுக்கு வந்தது, டிங்கோட அந்த ஷாப் வீட்டுக்கு போனது, ஷாப்புக்கு போய் அப்பா வந்து டியானை தேடினது, அது எல்லாத்தையுமே சொல்லிவிட்டு முதல்ல டியான் கொஞ்சம் பத்திரமா இருக்கணும், அதுக்காக தான் வந்தேன், அவன் கிளாஸில் வேற காணோம், நீ கொஞ்சம் அவனை பத்திரமா பார்த்துக்கோ சரியா அப்படிங்கிற மாதிரி வாங்கிட்ட ஷீ சொல்கிறாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அவனை பத்திரமா பார்த்துக்கிறேன். ஆமாம், அவங்க அப்பா அடிக்கடி அவனை தேடி வந்துகிட்டே இருக்காரு, வேறு ஏதாவது பிரச்சனை ஆயிருப்போது, அதை சொல்லத்தான் வந்தோன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்கா. வாங்க அதை கேட்டுட்டு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் அவன் கூட இருக்கேன்ல, எனக்கு புரியும், நான் அவனை கண்டிப்பாக பத்திரமா பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி வாங்க சொல்ல இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. சரி ஓகே நாங்கள் கிளம்புறோம்னு ரெண்டு பேரும் போக, ம் சரி போங்க ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டே இருக்கான் வாங்க. அதைத்தான் அப்படியே யோசிச்சு பார்த்துட்டே இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் தான் சார் தேடிட்டு வந்திருக்காரு. அடுத்து இங்கே அந்த மெசேஜ் வேறு காவு கிட்டேருந்து வந்திருக்கு. டேய் உன்னை கூட்டிகிட்டு போயிட்டானாட்டிருக்குது அந்த கியூ பையன்னு சொல்லி அந்த ரோடுக்கு அவன் கிளம்பி வந்திருக்கான்டா, நீ போய் பாரு அப்படின்னு சொல்லி காவு மெசேஜ் பண்ணால் அந்த இடத்துக்கு கரெக்டாக நம்ம வாங்க வரான். டியான் வாங்க தேடிட்டு இருக்கிறத கொஞ்சம் தூரம் தள்ளி நின்று மரத்துக்கிட்ட ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாங்க எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கான். ஆக்சுவலி அவனுக்கு தெரியும் இவனை தான் டியான் தேடுறான்னு. மறைஞ்சு நின்று பார்த்துட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்க அடுத்து இந்த எபிசோடோட இந்த பார்ட்டை நம்ம இங்கே முடிச்சுக்கலாம். அடுத்த பார்ட்டில் சூப்பரான சீன்ஸ் நிறைய இருக்குது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கும் நிறையா இருக்குது, ட்விஸ்ட்டும் இருக்குது. ஸோ மறக்காமல் அதை பார்த்துருங்க. ஃபர்ஸ்ட் பார்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். செகண்ட் பார்ட்டை கண்டிப்பாக பாருங்கள், அப்போ தான் ஸ்டோரி புரியும். Thank you.